இன்று உலக மண்வள தினம். விவசாய பெருமக்களுக்கு பயிர் சாகுபடியில் மண் வளத்தின் முக்கியத்துவத்தையும் நீடித்த வேளாண்மைக்கு மண்வள பாதுகாப்பின் அவசியத்தையும் எடுத்துரைக்கும் பொருட்டு ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 5ஆம் நாள் உலக மண்வள தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. விவசாய பெருமக்கள் பயன்பெறும் வகையில் வேளாண்மை அறிவியல் நிலையம் பாப்பாரப்பட்டியில் உலக மண்வள தினம் குறித்த நிகழ்ச்சிகளுக்கு இன்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இவ்விழாவில் தருமபுரி மாவட்ட விவசாய பெருமக்களிடையே மண்ணின் முக்கியத்துவம் மற்றும் மண் வளத்தை பாதுகாப்பதில் மண் ஆய்வு முடிவுக்கேற்ற உர மேலாண்மையின் பங்கு ஆகியவை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. நபார்டு வங்கியின் வளர்ச்சி திட்ட மேலாளர் நர்மதா, வேளாண்மை அறிவியல் நிலைய திட்ட ஒருங்கிணைப்பாளர் வெண்ணிலா மற்றும் வேளாண் அறிவியல் நிலைய விஞ்ஞானிகள் விவசாயிகளுக்கு மண் வளம் மற்றும் தொழில்நுட்பங்கள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தனர். இவ்விழாவில் மண் ஆய்வின் முக்கியத்துவம், மண் ஆய்விற்கு மண் மாதிரி எடுக்கும் முறைகள், மண் வளத்தை பாதுகாக்க தொழில்நுட்பங்கள், பயிர் சாகுபடியில் உர மேலாண்மையின் முக்கியத்துவம், ஊட்டச்சத்து பற்றாக்குறையினால் பயிர்களில் தோன்றும் அறிகுறிகள் மற்றும் அதன் நிவர்த்தி முறைகள் ஆகியவை குறித்து விளக்கங்களும் கருத்து காட்சியும் நடைபெற்றது. மேலும் மண் ஆய்வுக்கு மண் மாதிரி எடுக்கும் முறைகள், பயிர் கழிவுகளை மக்க வைத்து இயற்கை உரம் தயாரிக்கும் முறைகள் மற்றும் அதனை பயன்படுத்தும் விதம் ஆகியவை குறித்தும் விஞ்ஞானிகள் நேரடியாக கள செயல் விளக்கங்களை செய்து காண்பித்தனர். உலக மண்வள தினம் குறித்த விழிப்புணர்வு கண்காட்சியும் இந்நிகழ்ச்சியில் இடம்பெற்றது குறிப்பிடத்தக்கது. டிடி தமிழ் செய்திகளுக்காக தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.